வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான, அதே சமயம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். அதுதான் திருமணம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு. அது ஏன் அப்படி சொல்றாங்க? இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல திருமணத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னு ஆதாரபூர்வமா அலச போறோம். நண்பர்களே, திருமணத்தை வெறும் ஒரு சடங்கா மட்டும் பார்க்காதீங்க. திருமணம்ங்கிறது ஒரு தலைமை நிறுவனம். ஒரு குடும்பத்துல இருக்கிற மத்த எல்லா உறவுகளும் நிறுவனங்களும் சரியா இயங்கணும்னா இந்த தலைமை நிறுவனமான திருமணம் சரியா அமையணும். இன்னொரு விஷயம் கவனிச்சீங்களா? ஒரு ஆணை உருவாக்குறது ஒரு பெண்ணால தான் முடியும். அதே போல ஒரு குடும்பம் உருவாவதும் பெண்ணால தான். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சும்மா சொல்லல. வாழ்க்கை துணைய தேடுறதுல நாம செய்யற தவறு நம்ம மரணத்தையே சீக்கிரம் கொண்டு வரும்னு கூட பெரியவங்க சொல்லிருக்காங்க. அதனால கல்யாண விஷயத்துல அவசர கோலம் அள்ளி தெளிக்க கூடாது. இப்ப இருக்கிற காலத்துல சட்டப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வயது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஆண் பெண் பதினெட்டு வயசு கடந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இது வெறும் வயசு கணக்கு மட்டுமில்ல, மனப்பக்குவமும் கூட. நம்ம முன்னோர்கள் ஏன் திருமணத்தை ஆயிரம் காலத்து பயிர்னு சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை முறை, நம்ம குணங்கள், இது எல்லாமே நம்ம குழந்தைகளுக்கும் கடத்தப்படுது. நம்ம எதை செஞ்சு காட்டுறோமோ அததான் நம்ம குழந்தைங்க கத்துக்கிறாங்க. இப்படி தலைமுறை தலைமுறையா நம்ம பண்புகள் கடத்தப்படுறதுனாலதான் இது ஒரு நீண்ட கால பந்தம். பொதுவா கல்யாணம்னு வந்தாலே ஜாதி, ஜாதகம், அந்தஸ்து, அழகு இதையெல்லாம் தான் முதல்ல பாக்குறோம். ஆனா இதையெல்லாம் விட முக்கியமா இன்னைக்கு நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கு. முதல்ல உடல் நல பரிசோதனை. மணமக்கள் ரெண்டு பேரும் தங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை ஒருத்தருக்கொருத்தர் பகிர்ந்துக்கிறது தப்பே கிடையாது. இது யாரையும் சந்தேகப்படுறதுக்காக இல்ல, உங்களோட எதிர்கால மகிழ்ச்சிய பாதுகாக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். ஏதாவது உடல்நல குறைபாட்டை மறைச்சு கல்யாணம் பண்ணா பின்னாடி அது ஏமாற்றத்துல தான் முடியும். அடுத்ததா உளவியல் ரீதியான பொருத்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு உளவியல் அறிஞரை சந்திச்சு ஆலோசனை பெறுவது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பரம்பரை குணத்தோடு தான் பிறக்கிறாங்க. அதை யாராலையும் மாத்த முடியாது. அந்த குணங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுமான்னு ஒரு நிபுணரால தான் சொல்ல முடியும். நண்பர்களே, ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. இது ஒரு நிஜமான உதாரணம். ஒரு கணவன் தனக்கு கிடைச்ச பெரிய தொகைய தன் மனைவியோட கொண்டாட நினைச்சான். அவளுக்கு பிடிச்ச பத்து சேலைகள், ஐம்பது சவர நகைன்னு எல்லாமே வாங்கி கொடுத்தான். ஆனா அந்த மனைவி என்ன சொன்னா தெரியுமா? பத்து சேலைக்கு பதிலா இரண்டு பட்டு சேலை வாங்கியிருக்கலாம், ஐம்பது சவர நகைக்கு பதிலா வைரம் வாங்கியிருக்கலாம், நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னான்.
பாத்தீங்களா, எவ்ளோ பெரிய சந்தோஷத்தையும் எதிர்மறை எண்ணம் எப்படி அழிச்சிருதுன்னு. இது ஒரு தொற்று நோய் மாதிரி. இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க கூட வாழ்றது ரொம்ப கஷ்டம். இது மனரீதியான பாதிப்புகளை உண்டாக்கி அந்த நபரோட திறமை, செல்வம் எல்லாத்தையும் அழிச்சிடும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். தாம்பத்தியம் சார்ந்த ஆலோசனைகளை முறையான வல்லுநர்கள் கிட்ட பெற தயங்காதீங்க. ஆபாச படங்கள் காட்டுற தவறான வழிகாட்டுதலை நம்புறது உங்களோட உறவை பாதிக்கும். திருமணமான புதுசுல ஒரு குடும்ப நல ஆலோசகரை கைவசம் வச்சுக்கிறது நல்லது. காய்ச்சல் வந்தா டாக்டர் கிட்ட போற மாதிரி மனசுல சின்ன சின்ன கசப்புகள் வரும்போது ஆரம்பத்திலேயே சரி பண்ணிட்டா வாழ்க்கை பாலைவனமாகாம இருக்கும். ஒருத்தருக்கொருத்தர் உண்மையான அன்பையும் புரிதலையும் பகிர்ந்துக்கிறத விட வேற எதுவுமே பெருசு இல்ல. திருமணம்ங்கிறது வெறும் சமூக ஒப்பந்தம் இல்ல, அது ரெண்டு மனங்களின் சங்கமம். சரியான புரிதலோடும் நவீன கால தேவைகளை புரிஞ்சும் செயல்பட்டா உங்க திருமண வாழ்க்கையும் நிச்சயமா ஒரு ஆயிரம் காலத்து பயிரா செழிக்கும். ஒரு பெரிய கட்டிடத்திற்கு எப்படி புளு பிரிண்ட் மற்றும் பலமான அஸ்திவாரம் முக்கியமோ, அதே போல ஒரு வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கைக்கு திருமணத்திற்கு முந்தைய உடல் மற்றும் மன ரீதியான ஆலோசனைகள் ஒரு பாதுகாப்பான அஸ்திவாரம் போன்றது.
இந்த மாதிரி தகவல்களை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் காமெண்ட் பண்ண மறக்காதீங்க.